இருமுடி இறைவா சரணம் சரணம், திருவடி வேண்டும் சரணம் சரணம், படி 18ம் நித்தியா சரணம், பந்தள ராஜா சரணம் சரணம், இருமுடி இறைவா சரணம் சரணம், திருவடி வேண்டும் சரணம் சரணம். ஏன் இது பாட்டில் வருது? இப்போ உங்க வீட்டில் ஒரு பூஜையை போட்டுட்டு நல்ல மனசார வேண்டிண்டு, ஐயப்பா நான் இது மாதிரி உன்னை பார்க்கறதுக்கு வரேன், என் வீட்டில் இவ்வளோதான் வசதி, நான் அதனால கோவிலில் வந்து கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கோவிலில் போய் இருமுடி கட்டிக்கலாம். இப்போ இருமுடி கட்டுறது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். நானே பல பல இடங்களில் அனுபவப்பட்ட விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இருமுடி கட்டுறது நான் ஏற்கனவே சொன்னேன், சபரிமலை யாத்திரையில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று மாலை போடுறது, ரெண்டு இருமுடி கட்டுறது. அன்னைக்கு தான் சபரிமலை யாத்திரை உனக்கு ஆரம்பம். இந்த 42 நாள் காத்திருந்தோம்ல எங்க ஐயப்பனை பார்க்கறதுக்கு, இந்த நாள் வந்தாச்சு. அப்ப அந்த நாளை நீ எப்படி கொண்டாடணும் யோசிச்சு பாருங்க.